அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் கேஜி ஹாஸ்பிட்டலில் ஜென்ரல் மெடிசன் ரெசிடென்ட்டாக ஒர்க் பண்ணிருக்கேன். இன்னைக்கு நம்ம அதிக வெப்பத்தினால ஏற்படுற பாதிப்புகளை பற்றி பேச போகிறோம். அதிக வெப்பத்தை இன்னைக்கு நமக்கு வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சதுல இருந்து வெப்பநிலை ஆல்மோஸ்ட் எல்லா நாளுமே நமக்கு நூறுக்கு நூறு டிகிரிக்கு மேலே தான் அதிக வெப்ப வெப்பநிலை வந்து ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா காலையில ஒன்பது மணிக்கு மேல வெளியில போறதை பெரும்பாலும் தவிர்த்துக்கணும். இந்த வெயில் காலத்துல கண்டிப்பா காட்டன் இது என்னது பருத்தி உடைகளை மட்டுமே அணியணும். ஏன்னா இந்த பருத்தி உடைகள் வந்து நம்மளோட வேர்வையை என்னது உறிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மளோட உடலோட வெப்பநிலை அதிகமாகாம அது பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாம நார்மல் நார்மலா வந்து நமக்கு முப்பதுல இருந்து ஐம்பது எம்எல் பர் கிலோகிராம் தண்ணி வந்து ஒரு மனிதனோட உடலுக்கு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா சராசரியா ஒரு அறுபது கிலோ மனிதர்கள் வந்து இர ரெண்டுல இருந்து ரெண்டரை லிட்டர் மினிமம் எடுத்துக்கணும் நார்மல் காலத்துல. இன்னைக்கு வெயில் காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம உடல்ல எவ்வளவு தாகம் ஏற்படுதோ அவ்வளவு தாகத்துக்கு ஏற்ப நம்ம தமிழ் தண்ணி குடிச்சுக்கலாம். மினிமம் மூணு டு நாலு லிட்டர் குடிக்கிறது நல்லது அதிகமா வெயில்ல போறவங்க. இதுலயும் நம்ம குறிப்பா நோட் பண்ண வேண்டியது என்னதுன்னா, இருதய தொந்தரவு இருக்க இருக்கவங்க அதிகமா நீர் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட மருத்துவர்கள் பரிந்துரைச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா அவங்களோட மருத்துவர்களை இன்னொரு தடவை ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா எவ்வளவு நீர் அதிகப்படுத்திக்கணுன்றதை பேசிக்கணும். யூஸ்வலி இருதய தொந்தரவு இருக்கவங்களுக்கு ஒண்ணுல இருந்து ஒன்றரை லிட்டருக்குள்ள குடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் பெரும்பாலும் வெயில்ல வெளியில போக வேணாம். அப்படியே போனாலும் தலையையும் கவர் பண்ணிக்கணும், உடல கண்டிப்பா பருத்தி உடைகளை மட்டுமே அணிஞ்சு போகணும். அந்த மாதிரி போகும்போது அதிகமா எனக்கு நீர் வெளியில போகுதுன்றப்ப இன்னும் ஒரு அரை லிட்டர் சேர்த்து எடுத்துக்கலாமே தவிர அவங்க அதை அதை விட அதிகமா நீர் எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு மூச்சு விட சிரமமாவோ பின்னாடி பிரச்சனைகளோ ஏற்படலாம். மெயினா பள்ளி குழந்தைகள் பள்ளி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க இப்போ இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விடுறதுக்கான காரணமே அவங்க அதிகமா வெயில்ல போகக்கூடாது, அதனால அவங்களுக்கு தெரியாது, அவங்க வந்து நம்ம விளையாடுற மும்முரத்துல எதையும் கவனிக்காம விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி பள்ளி குழந்தைகளை பெற்றோர்கள் வந்து கண்டிப்பா ஒன்பது மணி பத்து மணிக்கு மேல பகல்ல வெளியில அனுப்ப வேணாம். சாயந்தரம் ஐந்து அஞ்சு மணிக்கு மேல வெளியில அனுப்புங்க. ஏன்னா அந்த வெயில் நேரத்துல அவங்க விளையாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில டைம் அவங்களுக்கு நம்மளோட உடம்புல உடல்ல இருந்து நீர் அதிகமா வெளியில போகும்போது வாந்தி, மயக்கம் அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒரு சில டைம் நம்மளோட உடம்ப ரொம்ப நம்மளோட உடல் டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும் போது வேறு என்னது வியர்வை கொடுக்குற மெக்கானிசம் வந்து சடனா ஸ்டாப் ஆயிடும். அந்த மாதிரி போச்சுன்னா அவங்க உயிருக்கே பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி திடீர்னு யாராச்சும் மயங்கி போயிட்டாங்க, ரொம்ப வேர்வையே இல்லாம இருக்காங்க, ரொம்ப உட உடல் சூடா இருக்குன்னா உடனே அவங்கள கவர் பண்ணி ஒரு நீர் ஒரு நீர்ல வச்சு அவங்களோட உடம்ப ஃபுல்லா தொடச்சி விடணும். முடிஞ்சா தலையை மட்டும் மேல வச்சுட்டு ஃபுல் உடலையும் நீர்ல ஒரு தண்ணி இருக்கிற பக்கெட்ல அவங்கள உட்கார வைக்கிறது இன்னும் பெட்டரா இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு அவங்க கவனிக்கலைனாலும் ஒரு நாளைக்கு எட்டு கப், அதாவது ஒரு கப்புனா கால் லிட்டர், எட்டு கப் நீர் வந்து கண்டிப்பா அவங்கள பருக வைக்கணும். நன்றி.